Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஜித்தன் ரமேஷ் இந்த படத்தில் செய்வது வில்லத்தனங்கள் தான். ஆனால் பாதிக்கப்பட்டதால் செய்கிறார். அப்படி பார்த்தால் Route No-17 படத்தில் நெகட்டிவ் ஹீரோ கேரக்டராக தான் செய்திருக்கிறார். இதற்கு முன் ஜப்பான் படத்தில் கார்த்தியுடன் ஒரு கேரக்டரில் நடித்திருந்தார். இதில் மெயின் கேரக்டரில் நடித்திருக்கிறார். படத்தின் இயக்குனர் யார் என்று பார்த்தால் மலையாள இயக்குனர் கண்ணன் தம்பிதனத்தின் முன்னாள் உதவியாளராக இருந்த அபிலாஷ் ஜி தேவன் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். அகில் ராமச்சந்திரன் படத்தில் முக்கிய கேரக்டர் ஒன்றில் நடித்திருப்பதோடு படத்தை தனது சகோதரர்களுடன் சேர்ந்து தயாரித்தும் இருக்கிறார். அஞ்சு பாண்டியா கதாநாயகியாக குகைக்குள் கிடந்து தவிக்கும் கேரக்டரில் அருமையாக நடித்திருக்கிறார். ஹரீஷ் பெராடி வில்லனாக வருகிறார். அருவி மதன் போலீஸ் கான்ஸ்டபிள் கேரக்டரில் முக்கிய துப்பு துலுக்குபவராக நடித்திருக்கிறார். சத்தியமங்கலம் வனப்பகுதியில் நடக்கும் மர்மமான சம்பவங்கள் தான் திரைக்கதையாக உருவெடுத்திருக்கிறது. படத்தின் ஆரம்பத்தில் ஹீரோயின் அஞ்சு பாண்டியா தனது பாய் ஃப்ரெண்டுடன் ஒரு நாள் ட்ரிப்பாக வனப்பகுதிக்கு செல்கிறார். சாலையிலிருந்து தடை செய்யப்பட்ட ரூட் நம்பர் 17இல் இவர்கள் கார் பயணிக்கிறது. அங்கு நாயகன் நினைத்தபடியே இயற்கை சூழல் அழகான பகுதியில் மனம் விரும்பி காதலித்து உல்லாசமாகவும் இருக்கிறார்கள். ஆனால் திடீரென்று அவர்களை தாக்கும் சக்தி என்னவென்று புரியாமல் தவிக்கிறார்கள். காட்டு மனிதன் போல உடை மற்றும் தலைமுடி தாடியுடன் தோன்றும் ஜித்தன் ரமேஷ் அவர்களை சேஸ் செய்து ஒரு சுரங்கம் மாதிரியான இடத்தில் அடைக்கிறான். டார்ச்சர் செய்கிறான். அவர்களால் அங்கிருந்து மீள முயற்சித்தும் முடியவில்லை. அந்த கேஸை விசாரிக்கும் இன்ஸ்பெக்டர் அகில் ராமச்சந்திரன் அங்கு வருகிறார். நாயகன் நாயகியை கண்டுபிடிப்பதற்கு முன்பே ஜித்தன் ரமேஷின் தாக்குதலுக்கு உள்ளாகிறார். ஜித்தன் ரமேஷ் யார்? அவர் ஏன் அவ்வாறு அவர்களை கடத்தி வைத்து கொடுமை பண்ணுகிறார்? ஹீரோ ஹீரோயின் இன்ஸ்பெக்டரால் அங்கிருந்து தப்பிக்க முடிந்ததா என்பதை ஹாரர் சஸ்பென்ஸுடன் சொல்லியிருக்கிறார் இயக்குனர். மலையாளத்தில் 500 படங்களுக்கு மேல் இசையமைத்துள்ள ஓசே பச்சான் தமிழில் இந்த படத்திற்கு முதல் முறையாக இசையமைத்திருக்கிறார். இரண்டு பாடல்கள் மென்மையாக இருக்கிறது. பிரசாந்த் பிரணவம் ஒளிப்பதிவில் காடு, நைட் எஃபெக்ட் காட்சிகள் மிக சிறப்பாக மேக்கிங் செய்யப்பட்டுள்ளது. Route No-17 ஏமாற்றத்தை ஏற்படுத்தாத படமாகவே இருந்தது. கதை பழசு என்றாலும் ஜித்தன் ரமேஷின் மாறுபட்ட முயற்சியும் கூட இப்படம். கதாநாயகி அனன்யா பாண்டியா கவர்ச்சியான உடலமைப்புடன் நிறைவான நடிப்பையும் தந்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.